எந்த ஒரு அனர்த்தங்கள் ஏற்பட்டாலும் நிகழ்ச்சி நிரலை மாற்ற மாட்டோம். ரணிலுக்கு சிகிச்சை அளித்த வைத்தியர்களிடம் CID விசாரணை. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளில் மாற்றங்களை எதிர்பார்க்கும் இலங்கை. திலினி பிரியமாலிக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தத்தை அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை பின்னோக்கி தள்ளவோ அல்லது முடக்கவோ ஒருபோதும் பயன்படுத்தப் போவதில்லை என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் பணிகளை வினைத்திறனுடன் முன்னெடுப்பதற்காக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள ட்ரீ பில்டிங் sri lanka தேசிய வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடியை சந்தித்திருந்த நாடு படிப்படியாக கட்டியெழுப்பப்பட்டு வரும் வேளையில் இந்த சூறாவளியை எதிர்கொள்ள நேரிட்டது. இருப்பினும் இதன் மூலம் அரசாங்கம் எவ்விதத்திலும் தனது பொறுப்புகளில் இருந்து நழுவிக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை என ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார். நாங்கள் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரலை கைவிடாமல் அந்த அனர்த்தத்தை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்துத்தான் நாங்கள் போராடுகிறோம் என ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார். தேவைப்பட்டால் இந்த அனர்த்தத்தின் மீது பல பழிகளை போட்டு தப்பித்துக் கொள்ளும் வாய்ப்பு எமக்கு இருந்தது. வரலாற்றில் நாங்கள் அவ்வாறுதான் பயணித்தோம். 30 ஆண்டுகளாக அனைத்து அழிவுகளுக்கும் யுத்தத்தையே காரணமாக காட்டினார்கள். அவ்வாறான ஒரு நிலையே எமக்கு இருந்தது. சில தொற்று நோய் நிலைமைகளை இந்த அழிவுகளுக்கான போர்வையாக மாற்றிக்கொண்டார்கள். எமது வேலை திட்டத்தை பின்னோக்கி தள்ளவோ அல்லது செயலிழக்க செய்யவோ இதனை பயன்படுத்தப் போவதில்லை என்ற தீர்மானத்திற்கு நாங்கள் வந்துள்ளோம் என்றார். இதேவேளை டித்வா சூறாவளி காரணமாக 24 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு சுமார் 6000 வீடுகள் இழக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி அனர்த்தங்கள் காரணமாக சுமார் 1,10,000 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். அத்துடன் வீடுகளுக்கு சேதம் ஏற்படாத போதிலும் அபாயகரமான நிலை காரணமாக மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ள சுமார் 10,000 வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை அளித்த 5 வைத்தியர்களிடம் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. கடந்த சில நாட்களாகவே குறித்த 5 வைத்தியர்களையும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வரவழைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் இங்கிலாந்திற்கு விஜயம் செய்தபோது அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதி இந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க திடீர் சுகவீனம் காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையிலும் அங்கிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டார். இவ்வாறு குற்றப்புலனாய்வு பிரிவு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு சிகிச்சை அளித்த வைத்தியர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாடின் ஒரு பகுதியாக சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட இலக்குகளை மாற்றியமைக்க இலங்கை முயற்சிக்க வேண்டுமென இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் வைத்து கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த மாத இறுதியில் சர்வதேச குழு ஒன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ள போது இது தொடர்பான விவாதம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 48 மாத நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் ஐந்தாவது மதிப்பாய்வு குறித்து விவாதிக்கவே சர்வதேச நாணய நிதிய குழு இந்த மாதம் இலங்கைக்கு வர உள்ளது. இந்த நிலையில் நாட்டின் உட்கட்டமைப்பு மற்றும் மக்களின் வாழ்வாதாரங்களுக்கு பாரிய அழிவை ஏற்படுத்திய டித்வா சூறாவளி போன்ற எதிர்பாராத நிகழ்வுகள் காரணமாக இலக்குகளை திருத்த வேண்டியது தவிர்க்க முடியாதது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தொழிலதிபர் திலினி பிரியமாலிக்கு எதிராக கோமாகம நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. நீதிமன்றத்தின் அழைப்பாணை மற்றும் அழைப்பாணை நடைமுறைப்படுத்தல் அதிகாரி அருணா பிரேமசாந்தவை அச்சுறுத்தி அவமதித்த சம்பவம் தொடர்பாக கோமாகம மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு. இந்நிலையில் குறித்த வழக்கில் முன்னிலையாக தவறியதற்காக கோமாகம நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பிரதிவாதி திலினி பிரியமாலி சார்பாக எந்த சட்டத்தரணியும் விசாரணைக்கு முன்னிலையாகாததால் குறித்த விசாரணை ஜூன் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழுவினர் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்தனர். கல்வி அமைச்சுக்கு முன்பாக இந்த போராட்டம் ஆரம்பமாகியது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேளை ஹரிணி அமரசூரியவை தகாத வார்த்தைகளால் விமல் வீரவன்ச பேசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த தொடர் சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பெரும் ராஜதந்திர நகர்வு அண்மை காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கைக்கான ஐக்கிய அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஜனவரி 16ஆம் தேதி தனது பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் நாட்டை விட்டு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் இலங்கைக்கான அமெரிக்க தூதராக இவர் பணியாற்றினார். தனது பதவிக்காலத்தின் ஆரம்பத்திலிருந்தே அமெரிக்க நலன்களை முன்னேற்றுவதும் அமெரிக்க மக்களுக்கு பயனளிக்கும் உறவை உருவாக்குவதும் தனது முதன்மையான குறிக்கோளாக இருந்தது என்று ஜூலி சங் கூறியுள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கப் போகும் பொது வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளிட்ட எதிரணிகள் ஒன்றிணைந்து கூட்டணி அமைத்தால் 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் சர்ச்சை ஏற்படாதா? அவ்வாறு எழும் பட்சத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் என நாமல் ராஜபக்சவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த நாமல், இது பற்றி 2029ஆம் ஆண்டில் பேசுவோம், தற்போது விவாதிக்க வேண்டிய விடயம் அல்ல அது.
எதிரணிகள் ஒன்றிணைந்து வலுவான அரசியல் பயணத்தை முன்னெடுப்பது பற்றி தற்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதேபோல ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் ஒன்றிணைவதை நாமல் ராஜபக்ச வரவேற்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anurakumara dissanayake இருமாப்புடன் எடுக்கும் தீர்மானங்கள் இந்த தேசத்திற்கோ அல்லது அவருக்கோ நன்மைகளை ஏற்படுத்தாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியினருக்கு பொருத்தமான கல்வி மறுசீரமைப்புகள் ஒட்டுமொத்த நாட்டிற்கும் பொருந்தும் என ஜனாதிபதி நம்பினால் அது முற்றுமுழுதான தவறு என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். உத்தேச கல்வி மறுசீரமைப்பு நாட்டிற்கு பொருத்தமற்றது என்ற போதிலும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு ஜனாதிபதி ஆயத்தமாக இருப்பது அவரது பேச்சுக்களில் தென்படுகின்றது என தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு பொருத்தமான நாட்டிற்கு தேவையான விடயங்களை மட்டும் அமுல்படுத்துவது அவசியமானது என்பதை ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இருமாப்புடன் எடுக்கும் தீர்மானங்கள் தேசத்திற்கோ ஜனாதிபதிக்கோ நியாயத்தை வழங்காது என தெரிவித்துள்ளார். கல்வி முறை மற்றும் அரசு இயந்திரத்தில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி ஏற்றுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறு எனினும் அறிமுகம் செய்யப்படும் எந்த ஒரு மறுசீரமைப்பும் நாட்டிற்கு பொருத்தமுடையதாக இருக்க வேண்டும் எனவும் மக்கள் விடுதலை முன்னணிக்கு பொருந்தக்கூடிய மறுசீரமைப்புகளை கொண்டுவரக்கூடாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டிற்கு பொருத்தமற்ற கல்வி மறுசீரமைப்புகளை அறிமுகம் செய்யும் முயற்சிகளின் சகல பொறுப்பினையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anurakumara dissanayake எதிர்வரும் 15ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை நிறைவு செய்த பின்னர் எழுவை தீவில் கடற்படையின் தேவைக்காக பொதுமக்களின் சுமார் 4 அரை பரப்பு காணியை சுவீகரிக்கும் அறிவித்தலை நில அளவை திணைக்களம் விடுத்துள்ளது. யாழ் ஊர்காவற்துறை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட எழுவை தீவு இறங்குதுறைக்கு அருகாமையில் உள்ள கடற்படை முகாம் அமைந்துள்ள தனியார் காணியை இவ்வாறு சுவீகரிப்பதற்காக நில அளவை திணைக்களம் காணி உரிமையாளர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் காணி உரிமையாளர்களின் ஒருவரான தாய் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், எமது காணியை 90ஆம் ஆண்டுகளின் பின்னர் கடற்படையினர் முகாம் அமைத்து தமது தேவைகளுக்காக பயன்படுத்தி வரும் நிலையில் எமது பூர்வீக காணியை இழந்து வாழ்ந்து வருகின்றோம். தற்போது கடற்படையினர் பயன்படுத்தி வரும் காணியில் சிறிய வீடு ஒன்றை நாம் ஏற்கனவே கட்டி வாழ்ந்து வந்த நிலையில் சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக எமது சொந்த வீட்டிற்கு திரும்ப முடியாதவர்களாக உள்ளோம். எனது கணவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவராக காணப்படுகின்றார். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இவர்களை பராமரித்து வரும் நிலையில் கடற்படை அமைந்துள்ள எனது காணியின் ஒரு பகுதியை மீண்டும் பெற்றுத்தர வேண்டும். நான் பல காலமாக பல அரசு அதிகாரிகளிடம் எனது குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு கடற்படையினரிடமிருந்து எனது காணியை விடுவித்து தருமாறு பல தடவைகள் கோரிக்கை முன்வைத்தேன். எதுவும் நடந்ததில்லை. எனது பூர்வீக நிலத்தை கடற்படையினருக்கு கொடுப்பதற்கு தயாரில்லை. எனது குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு யாழ் வரும் ஜனாதிபதி எனது காணியை எனக்கே பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.